ஆ உரி உரி, நல்ல காப்பியை உரி. பிள்ளைய உறங்க சொல்லி உன்கிட்ட கொடுத்துட்டு வந்தா அவன் ஏன் கூட உறங்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டு நீங்க வந்து உட்காந்துக்கிட்டா. அவன் எங்கே உறங்கவா செய்யறான்? என்னென்ன பாடுபடுத்துறான் வயசான காலத்தில் என்ன? அதை எடுங்கிறான், இதை எடுங்கிறான், நான் உன் மேலே தான் ஏறி படுப்பேங்கிறான். ஏம்மா நான் இருக்கிற இதுவுக்கு என் மேலே படுக்க வச்சுக்க முடியுமா அவனை? என்னாலேயே ஏற்கனவே கை வலி கால் வலின்னு அங்கங்கே வலிச்சுக்கிட்டு கிடக்கு. காலை தூக்கி போடுறான் கழுத்துல. ஒரேடியா போய் சேர்ந்துடணும்னு நினைக்காம போல. என்னத்தான் ரகத்தில் பெத்து வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேங்குது அம்மா இவ. என்னத்த சொல்றீங்க? அப்பவுமே உறங்க வச்சுட்டு தானே வந்தேன். நல்லா உறங்க வச்சேன். உறங்கிக்கிட்டு இருந்தவன் மேலே ஏறி தொம்மு தொம்முன்னு குதிக்கான். ஒன்று கிடக்க ஒன்று ஆனா என்னத்த பண்ண? ஒரேடியா மேலே போய் சேர வேண்டியதுதான். ஆமா, இவனை பெத்தவ எங்க முதல்ல? அவன் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஆஸ்பத்திரியே கதியா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாலோ? வீட்டுக்கெல்லாம் வரமாட்டாளாமாவே? ஏதோ முக்கியமான ஆப்ரேஷன் இருக்காத்த, அதான் அதை முடிச்சுக்கிட்டு காலையிலே வந்துருவேன்னு சொன்னான். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி பேசினேன். அதனால நீங்களே ரோசனை பார்த்துக்கோங்கன்னு சொன்னான். ஆ, இந்த ரகு பையன் கூட ஆஸ்பத்திரியில இருக்க மாட்டேங்கிறாமா. ஓயாம பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டி பின்னாடி சுத்திக்கிட்டு கிடக்கான். இவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். இது ஆம்பளை கணக்கா ராத்திரி பகலாம் அப்படி இப்படின்னு ஓடுறா ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு சொல்லிக்கிட்டு. என்னத்தை தான் இவளுக்கு புத்தி வருமோ தெரியல. கொஞ்சமாச்சும் இந்த பிள்ளை கூட இருக்கணும்னு தோணுதா அவளுக்கு? எப்போ ஃபோன் பண்ணி அணு வீட்டில் இருக்கேன் அணு வீட்டில் இருக்கேன் இதையே தான் சொல்லுறான். இவன் என்னன்னா எப்போ ஃபோன் பண்ணாலும் ஆஸ்பத்திரியில் இருக்கேன் ஆஸ்பத்திரியில் இருக்கேன் இதையே தான் சொல்ல வேண்டியது. இவனை என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. முதல்ல இவளுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு அவன் புருஷன் வீட்டுக்கு விரட்டி விடணும். எப்போ பாரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஹாஸ்பிட்டல், என்னத்தை தான் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்கான்னு தெரிய மாட்டேங்குது எனக்கு. சரி உட்காருங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஆமாடி ஆமா, பேச மாட்ட பின்ன நீ பத்து நிமிஷம் தட்டி போட்டுட்டு ஓடி வந்துட்ட நீ. அவன் ரூம்ல இருந்து இறங்கி கதவை திறந்து என் ரூமுக்கு வந்து மேலே ஏறி காலை தூக்கி வச்சு நெரிச்சுக்கிட்டு கிடக்கான். ஒரு ஏரியா போய் சேர்ந்தா என்னத்தை பண்ண? குழந்தை அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அத்தை. குழந்தை எங்க இப்போ? சிரிப்பாடி வருது உனக்கு என்ன பார்த்தா சிரிப்பு? சிரிக்கலாம் செய்யல அவன் எங்க? ஆமா, பல்லு முப்பத்தி ரெண்டு தான் காமிச்சிக்கிட்டு இருக்கியா. இப்பதான் தட்டி அவன் ரூம்ல உறங்க வச்சுட்டு வந்திருக்கேன். சரி ரேஸ்மா வர நேரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீ என்னன்னா ரேஸ்மா வரமாட்டா காலையில தான் வருவான்னு சொல்லிட்டேன்ற. சரி கொஞ்ச நேரம் உட்காந்து நின்றுட்டு பிள்ளையை என் ரூம்லேயே படுக்க வச்சுக்கிறேன். நீங்கள் தான் அவனை திட்டவும் செய்கிறீங்க, நீங்கள் தான் அவனை கொஞ்சவும் செய்கிறீங்க. நீங்கள் பழக்கினது தானே அது. மேலே மேலே தூக்கி படுக்க வச்சுக்கிட்டு இப்போ மேலே ஏறி தொம்மு தொம்முன்னு குதிக்கிறான்னா என்ன பண்ண சொல்கிறீங்க? என்ன சாப்பிடவே மாட்டேங்கிறாண்டி, வர வர சாப்பாடே வேண்டான்னு சொல்லிடுறான். எப்போ பாரு இந்த சாக்லேட்டு இந்த பண்டம் இதுக்கு தான் நிற்கிறான் நிலையா. என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. பிள்ளை ஒரு படியாக மெலிஞ்சிக்கிட்டே போகுது பத்தியா? ம் ஆமாம், சாப்பிடவே மாட்டேங்கிறான் வர வர. பிள்ளை பெத்தவ தான் அதையும் இதையும் பார்த்து பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு பார்த்து இருந்து கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிறது தான் எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிக்கே ஓடுறா. என்னத்தை பண்ணுறது? பிள்ளைய கொஞ்சம் கூட கவனிச்சுக்கணும்னு உன் மொபைலுக்கு பொறுப்புன்றதே இருக்க மாட்டேங்குது. ஆமாம், பிள்ளைய பார்க்கணும், பிள்ளைக்கு ஏதாச்சும் தேவைப்படுதா தேவையில்லையா, பிள்ளைகிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து மனசு விட்டு பேசணும். அவன் பேசுகிற பேச்சு என்ன மாதிரி பேசுகிறான். ம் உன் மொபைல் கொஞ்ச நேரம் அவன் கூட உட்காந்து பேசலாம்ல. வீட்டில் இருக்க ரெண்டு நாள் என்னைக்காச்சும் இருப்பா. அன்னைக்கு ஒரு நாள் அவனை கூட்டிகிட்டு போய் காட்டணும், அவன் அப்பங்காரனு கூட்டிகிட்டு போயிடுவா. இன்னொரு நாள் அவனை எப்பா பாரு ஓயாமல் திட்டுறதே ஒரு வேலையை வச்சிருக்கா. புள்ளையும் ஒழுங்கா வளர்க்க தெரியல அவளுக்கு.
பாட்டி, பிள்ளையும் ஒழுங்காக வளர்க்க தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தே, அப்பமே வந்துட்டேன் பாட்டி.
நீ எப்படி வந்தா?
ஆமாம், நீ சொன்ன மாதிரி என் பிள்ளையை நான் தான் பார்த்துக்கணும். உங்ககிட்ட கொடுத்தது தப்பு தான் பாட்டி.
நான் என் பிள்ளையை நானே பார்த்துக்கிறேன். இனிமேல் நீங்கள் யாரும் பார்த்துக்கவே வேண்டாம், போதுமா? எனக்கு பிள்ளைய வளர்க்க தெரியல, ஹாஸ்பிட்டலும் ஒழுங்காக பார்க்க தெரியல, எதுவுமே என்னால் முடியாது. அப்படி தானே நீங்கள் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ம், நானே என் பிள்ளைய பார்த்துக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் யாரும் எதுவும் பண்ண வேண்டாம் எனக்கு.
சரி, நான் அப்படி சொல்லலை, சும்மா விளையாட்டுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தேன் உன் அம்மா கிட்ட கிண்டல் வச்சுக்கிட்டு. மற்றபடி நான் ஏதோ அவனை பார்க்கறது எனக்கு சிரமம்னு சொல்லலடி. நான் என் பியாரனை பார்க்காம எனக்கு வேற வேலை என்ன? அவன்கிட்ட ஒரு நாள் பேசலைன்னா கூட எனக்கு பைத்தியமே முத்தி போயிடும். நான் சும்மா கட்டியும் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்கா இப்படி அழுதுகிட்டு கிடக்கா? சரி கூறு கெட்டவல, பாட்டி அப்பவும் பேசுறது தானே, எது புதுசாக பேசுற மாதிரி இப்படி அழுதுகிட்டு இருக்கா?
அதான் பாட்டி, எல்லாரும் எப்படின்னு நான் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆனால் நான் எப்படின்னு நீங்கள் யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, அப்படி தானே? இப்போ தான் புரியுது யார் அது எப்படி எப்படின்னு சொல்லி. போதும் பாட்டி, இப்போ வச்சு தெரிஞ்சிச்சேன் உங்கள் எல்லாரும் பற்றியும். அம்மா, நான் இங்கே இருக்கிறது உனக்கும் கஷ்டமாக இருக்கம்மா, சொல்லிருமா, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன். கஷ்டமாக இருக்குன்னா தயவு செஞ்சு வாயை திறந்து சொல்லிருமா. அதை விட்டுட்டு இப்படி என்கிட்ட பொய்யா நடிக்காதீங்க யாருமே. கடைசி உண்மை தெரிய வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரேஷ்மா பாட்டி சொன்னதுக்கு அழுதுகிட்டு இருக்கா. பாட்டி விளையாட்டுக்கு கிண்டலுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம். என்ன கூட தான் சொன்னாங்க, பிள்ளைய உறங்க சொக்க சொன்னா அப்படியே போட்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி. இப்போ அவங்க தான் தூங்க வச்சுட்டு வந்தாங்க. அவங்க சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க ரேஷ்மா, அதுக்காக கோவப்படுறா நீ? இப்படி ஏன் வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்கா ரேஷ்மா நீ?
இல்லைம்மா, இப்போதான் எல்லாரும் குணமும் தெரியுது என்ன என்னன்னு. போதும், இதுக்கு மேலே என்கிட்ட யாரும் பொய்யா நடிக்க வேண்டாம். விடு பாட்டி.
கண்ணு, பாட்டி சும்மா விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன். பாட்டி என்னைக்காச்சும் உங்ககிட்ட கோவப்பட்டிருக்கேனா? ஆ, பாட்டிக்கு நீங்கள் தானடி எல்லாமே. பாட்டி உங்கள் குழந்தைங்கள வளர்க்குறக்காண்டி தான் உயிரோடவே இருக்கேன். பாட்டியை பற்றி இப்படி சொல்கிறா நடிக்கேன்னு சொல்லி. தங்கம், என்னடி பிரச்சனை? உனக்கு நல்லா தெரியும் பாட்டி அப்படிப்பட்டவ இல்லைன்னு சொல்லி. எனக்கும் நல்லா தெரியும் என் ரேஸ்மா இந்த மாதிரிலாம் பேச மாட்டான்னு சொல்லி. என் ரேஸ்மாக்கு ஏதோ பிரச்சனை, அதனால தான் இந்த கோவத்தை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் பாட்டிக்கிட்ட இப்படி பேசுகிறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரேஸ்மா கண்ணே, பாட்டியை பாருடி தங்கம். தங்கம், என்னம்மா என்ன நடந்துச்சு? ம், யாராச்சும் எதனா சொல்லிட்டாங்களோ? என் ரேஸ்மா அழுது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. என் ரேஸ்மா என்னடி?
விடு பாட்டி கைய, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போதான் புரியுது எல்லார் பற்றியும். நீ சொன்ன மாதிரி என் குழந்தைய நான் ஒழுங்காக வளர்க்கல, ஹாஸ்பிட்டல்லையும் ஒழுங்காக பார்த்துக்கல, நான் எதுக்குமே பிரயோஜனமே இல்லாதவன். எல்லாருக்குமே என்னால் கஷ்டம் மட்டும்தான். கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அந்த வாழ்க்கையை ஒழுங்காக வாழாமல் இங்கே வந்து இருந்து உங்களை கஷ்டப்படுத்துகிறேன், அப்படி தானே?
என்னை விடு பாட்டி.
ரேஸ்மா என்ன இப்படி பேசிக்கிட்டு கிடக்கா? உன் குழந்தை, ரகு குழந்தை, எல்லார் குழந்தையும் எழுத்து வளர்க்குறது தான் எனக்கு ஆசையே. இந்த கிழவிக்கு வேற என்ன ஆசை இருக்க போகுது வயசான காலத்தில்? ஆ இங்கே பாரு ரேஸ்மா, பாட்டி அந்த மாதிரி எண்ணத்தில் சொல்லலை, சும்மா விளையாட்டு போல தான் எப்பயுமே இவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தேன். நீ நீ காலையில் தான் வருவேன்னு உன் அம்மா கறி சொல்லிக்கிட்டு இருந்தா. நீ எப்பவுமே இப்போ வர நேரம் தானே, அதுதான் இப்போ வராமல் காலையில் வரேன்னு சொல்கிற. ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஆஸ்பத்திரியே கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காளே, பிள்ளைய ஒழுங்காக பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்னு விளையாட்டுக்கு தாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தேன். நார்மலாக சொல்கிற மாதிரி நீ ஏன் அதை இவ்வளோ மும்மரமாக எடுத்துக்கிட்டு பேசுறா? ரேஸ்மா, பாட்டியை பற்றி உனக்கு தெரியும்ல ரேஸ்மா, பாட்டிக்கிட்ட இப்படி கோவப்படாதடி. ரேஸ்மா, ஏதோ நீ பிரச்சனையில் இருக்கேன்னு நினைக்கேன், அத்தை இப்படி கண்டமணி பேசிக்கிட்டு கிடக்கா. இரு, இங்கே உட்காரு, வா இங்கே உட்காரு. நானே போயிட்டு உனக்கு சுக்கு தட்டி போட்டு காப்பி எடுத்துகிட்டு வரேன். அந்த காப்பியை குடிச்சேன்னு வச்சுக்கோ, எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். என்ன பிரச்சனைன்னு மனசு விட்டு பாட்டிக்கிட்டு சொல்லு, எல்லாமே தெரியவா ஏ சரியா போயிடும். ஆ இரு, இங்கே நீ இருந்துக்கோ, நான் போயிட்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். எடி நீ ஏன் மச மசம் நின்றுக்கிட்டு கிடக்கா? ஆ அடுப்பங்கரையில் சுக்கெல்லாம் எங்கே வச்சிருக்கா? எப்பயும் வைக்கிற இடத்துல தான் அத்தை. சரி, நான் போயிட்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். குழந்தைகிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இரு. என்ன யார்கிட்ட பேச சொல்றீங்க? ரேஸ்மா கிட்ட. போயிட்டாலோ? எப்பவுமே நான் பேசும்போது போகவே மாட்டா. பாட்டி என்ன சொன்னாலும் நின்று நிதானமாக கேட்டுட்டு தானே போவா. இன்னைக்கு என்ன பாட்டி மேலே இவ்வளோ கோவப்பட்டுட்டா? நான் எப்பயும் போல தானே சொன்னேன், விளையாட்டுக்கு பேசினேன், என் பேத்தியை தானே சொன்னேன். என் பேத்தி ஏன் என்கிட்ட இப்படி கோவப்படுறா? என் பேத்திக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. என் பேத்திக்கு ஏதோ பிரச்சனையோ ஒரு வேளை என்னவா இருக்கும்? காலையில் சிரிச்சாப்படி தானே போனா நல்லபடியா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன், என் பையனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி விளையாட்டுக்கு தானம்மா பேசினேன். இப்படி வேணையா முடியும்னு நான் நினைக்கவே இல்லையே. நான் என்னத்த பண்ணேன் கடவுளே. அத்தை, ம் நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. அவள் ஆஸ்பத்திரியில் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கட்டுறா, வேறு எதுவும் இருக்காது. நான் போயிட்டு காஃபி எடுத்துகிட்டு போய் அவளுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? நீங்கள் உட்காருங்க. எடி கூறுக்கட்டவள, என்னைக்காச்சும் ஆஸ்பத்திரி பிரச்சனையை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பேசியிருக்காளாவ? ஆ இன்னைக்கு அழுத்துக்கிட்டு வர ஆஸ்பத்திரிக்கு போனவ அப்படின்னோடனே ஏதோ பிரச்சனைன்னு உனக்கு தோணலை? காப்பி குடுக்கேன் மண்ணாங்கட்டி கொடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு முதல்ல ஃபோன் எடுத்துட்டு போ. அந்த ரகு பையனுக்கு ஃபோனை பண்ணி பேசுவோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. பிள்ளை இப்படி அழுதுகிட்டு வந்திருக்கு, என்ன பிரச்சனைன்னு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது எனக்கு. போ போய் முதல்ல ஃபோன் எடுத்துட்டு வா. அத்தை சொல்லுறது காதுல கேட்கலையோ? போனை எடுத்துட்டு வரியா இல்லை நானே போய் எடுத்துக்கணுமா? இதோ நான் போய் எடுத்துட்டு வரேன் அத்தை. ஆ ஐயோ கடவுளே, விளையாட்டுக்கு தானம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் ஏதோ பேச போய் அவ ஏதோ புரிஞ்சிக்க போய் இவ என்ன இப்படி அழுதுகிட்டு போறா, என்ன பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குதே. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இருக்காது அத்தை, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. பிள்ளை என்னைக்கும் என்கிட்ட இப்படி கோவப்படாத.
அழுதுகிட்டே வந்தாங்க. வீட்டுக்குள்ளே போனால் ஏதாச்சும் கோவப்படுவாங்களோ? என்ன காரணம்னு தெரியாமல் வீட்டுக்கு போனாலும் நிம்மதி இருக்கவே முடியாது. அதுக்கு வீட்டுக்குள்ளே போய் திட்டுவாங்கன்னா கூட பரவாயில்ல, என்னன்னு கேட்டுகிட்டே போயிடுவோம். ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்தால் என்னவா இருக்கும்? ஹாஸ்பிட்டலில் பத்து நிமிஷம் வரைக்கும் என்கிட்ட நல்லா தானே பேசினாங்க. அப்போ தான் நான் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்தேன். அந்த பத்து நிமிஷம் கேப்பில் என்ன நடந்திருக்கும்? சரி, எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் கேட்டுக்கலாம். ரகு, ரேஷ்மா, அது வந்து
ஆ அதை வாரேன். யாரே? தம்பி நீங்களா? என்னப்பா என்னாச்சு?
அது வந்து ரேஷ்மாவை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தம்மா, வேற ஒன்றும் இல்லை. ரேஷ்மா எங்கே இருக்காங்க? அவங்கள பார்க்கலாமா?
அது வந்து ரேஷ்மா இப்போ தான் வந்தா வீட்டுக்கு.
மேலே தான் போயிருக்கா. என்ன விஷயம் தம்பி, ஏதாச்சும் பிரச்சனையா? ம் ஏன் கேட்குறேன்னா பிள்ளை ஒரு மாதிரி வாடினாப்பிலே வந்துச்சு, அதான் கேட்குறேன். ஆஸ்பத்திரியில் எதனா பிரச்சனையாப்பா? ஆஸ்பத்திரியில் எந்த பிரச்சனையும் இல்லை தானே? ம்
இல்லை இல்லை, ஹாஸ்பிட்டலில் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. ஹாஸ்பிட்டலில் என்ன பிரச்சனை இருக்க போகுது? அது வந்து ம், ஒரு நாளைக்கு ஒரு சர்ஜரி இருக்குது, இம்பார்ட்டன்ட் சர்ஜரி. அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அங்கே ஹாஸ்பிட்டல் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதான் வீட்டில் தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஆம், அவங்க வீட்டில் இருக்காங்கன்னா போய் பேசலாமா?
ஆ ஆமாம் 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 சொன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொன்னா, ஒரு அஞ்சு மணி போல் ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி ஏதோ வேலை இருக்குது, காலையில் தான் வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடந்தா. சரி சரி, அதை பற்றி கேட்குறக்காண்டி வந்திருக்கியோ தம்பி. சரி பாப்பா போய் பேசு, மேலே தான் இருக்கா. ஆஸ்பத்திரி விஷயம்னா எப்போ வேணாலும் வந்து பேசுங்கன்னு சொல்லுவா. அப்புறம் நான் அனுப்பலைன்னு சொன்னா திட்டுவா. மேலே தான் இருக்கா. அதோ அந்த படி இருக்கு பாரு, மேலே ஏறிப்போ பாட்டி மேலே தான் இருக்காங்க பாருங்க. பாட்டி சொல்லுவாங்க எந்த ரூமுன்னு.
ஆ சரிங்கம்மா.
தம்பி நீங்கள் டீ குடிப்பீங்களா இல்லை காஃபி குடிப்பீங்களா?
இல்லைம்மா, எதுவும் வேண்டாம். இதோ நான் உடனே கிளம்பிடுவேன்.
பரவாயில்லப்பா இருக்கட்டும். ரேஸ்மா வேலையிலேருந்து வந்த உடனே ஒரு காப்பி குடிப்பா, அதனால தான் அவளுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கு தான் போகிறேன். உனக்கு ஏதாச்சும் வேணுமா? ஐயோ நான் ஒருத்தி வேணுமான்னு கேட்குறேன், எடுத்துகிட்டு வரேன்ப்பா. உனக்கு என்ன வேணும்னு சொல்லி, டீயா காப்பியா?
எது வந்தாலும் ஓகே தான். அவங்களுக்கு என்ன எடுத்துகிட்டு வரீங்களோ அதை எடுத்துகிட்டு வாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசலாம்ல?
ஐயோ அதை சொல்லிட்டேனே, ஆஸ்பத்திரி விஷயம்னா எப்போ வேணாலும் பேசுறதுக்கு அவள் ரெடியாக தான் இருப்பா. மேலே தான் இருக்கா, போ போய் பேசு.
ஆ சரிங்கம்மா.
பாட்டி மேலே தான் இருக்காங்க.
ஆ சரி.
இப்போ தான் அவளும் வந்தா, பின்னாடியே இந்த தம்பியும் வருது. ஒரு வேளை இந்த தம்பிக்கும் இவளுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையாக இருக்குமோ? ஐயோ கடவுளே, இப்போ நானே அவளுக்கு ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே ரெண்டு பேரும் இப்படி பிரச்சனை போட்டுட்டாங்களே, என்னத்த பண்ணேன்? இந்த பையனை ரொம்ப நல்லவன்லாம் நினச்சேன், இப்படி பிள்ளை கூட சண்டை போட்டுக்கிட்டா இருக்கான். என்னன்னு ஒன்றும் சரியாக தெரிய மாட்டேங்குது. அத்தைக்கிட்ட சொல்லுவோமா? என்ன காரணத்துக்கு வந்திருக்கான்னு சரியாக புரிய மாட்டேங்குது. ஆப்ரேஷன் விஷயத்த பேசுறதுக்காண்டி தான் வந்திருக்கேன்னு சொல்கிறான். அப்போ ஆப்ரேஷன் விஷயம் பேச வேண்டியதாக இருந்தால் ரகுவும் ஆதிக்கிட்டெல்லாம் நேரம் நேராக போய் பேசியிருக்கணும். ரேஸ்மா வேலையில் இல்லைன்னு தெரியும். இப்போ ரேஸ்மாவை தேடி வந்திருக்கானா? ஏதாச்சும் பிரச்சனையாக தான் இருக்குமோ? நம்மளும் போய் என்னன்னு கேட்டுருவோமா? ஷோ என்னன்னு சரியாக புரிய மாட்டேங்குதே. ஐயோ ஆண்டவா, என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வைய காட்டியா? ஏன் ஏன் இப்படி என் பிள்ளைய பாடாப்படுத்துற? ஏற்கனவே அமைச்சு கொடுத்த வாழ்க்கை நாசமாக போச்சு. இப்போ ஏதோ ஒரு புண்ணியத்துக்குனே புண்ணியவன் வந்திருக்கான், அவன் நல்லா பார்த்துப்பான்னு பார்த்தா இப்படி பிரச்சனையாலாம் இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளே எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது ஆண்டவா. அத்தை சொன்ன மாதிரி முதல்ல ரகுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி.
போனவன் அங்கேயே கடந்துக்கிட்டா போல. போனை எடுத்துட்டு வான்னு சொன்னா அங்கனே இருந்து பாப்பல. போன இடம் அப்படியே சாணி மாதிரி உட்காந்துக்க வேண்டியது. என்னத்தை தான் பண்ணுறான்னு தெரியல. ஓ தாட்சாயினி, போனை எடுத்துட்டு வான்னு சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? ஃபோனை என்ன தயாரிப்பா தயாரிச்சுக்கிட்டு கிடக்கா? எடுத்துட்டு வருவியா இல்லை முடியாதா? என்னால் எந்த படியை ஏறி கீழே இறங்க முடியாதுன்னு சொல்லி தானமா உன்னை அனுப்பி விட்டேன், கால் வலிக்குதுன்னு சொல்லி. போனவ அங்கனே இருந்து பாப்பல. போனா போன இடம் வந்தா வந்த இடம்ன்ற கணக்கா. ஏ தாட்சாயினி, காது கேக்குதா இல்லையாமா உனக்கு? ஏ தாட்சாயினி, ஐயோ அத்தை வர இருங்க.
கேள்விக்கு வேறு வேலையே இல்லை.
எடி கிளவினா சொல்றா, கிளம்பி வரணும்னு சொன்னாத்த. எது உலக அழகி போட்டிக்கா போப்பதா கிளம்பி வர்றதுக்கு? வா நீ நேர்ல வா, உனக்கு இருக்கு. ஆமா கிளவினா சொல்லிக்கிட்டு கிடக்கா அங்கனே இருந்துக்கிட்டு.
இந்த வயசுல என்னமா காது கேட்குது கிழவி. இது என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒரு நேரம் நல்ல விதமாக இருந்தாலும் ஒரு ஒரு நேரம் கிறுக்கு பிடிச்சிரும் போல இந்த கிழவிக்கு.
அத ஃபோனை எங்க வச்சிங்க? ஆ, என் தலையில. அட மாப்பிள்ளை தம்பி, என்ன நீங்க வந்து நிக்கீங்க? அவளை கூப்பிட்டா?
அது வந்து நான் ரேஷ்மாவை பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ரேஷ்மாவை பார்க்கறக்காண்டியா? நீங்க காலையிலேருந்து ஆஸ்பத்திரியில் தானே இருந்திருப்பீங்க?
ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன். வீட்டுக்கு கிளம்புனேன். ஒரு நாளைக்கு இம்பார்ட்டண்டான சர்ஜரி இருக்குது, அதான் அதை பற்றி பேச வேண்டியது இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் கேட்டதுக்கு அவங்க அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதான் வீட்டில் வந்து பேசிட்டு போகலாமேன்ட்டு வந்தேன். ஏன் பாட்டி நான் வீட்டுக்கெலாம் வரக்கூடாதா? வீட்டுக்கு வந்தால் ஏதாச்சும் தப்பா பாட்டி? எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு எந்த உரிமையும் இல்லையா?
ஐயையோ, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலப்பா. அது வந்து என்னன்னா, அது சரி உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, நானும் என் மருமகனும் எப்பயும் போல தான் நார்மலாக தான் சாதாரணமாக பேசிக்கிட்டு கிடந்தோம். அவ திடுக்கிட்டுக்குன்னு வந்து எதிர நிற்பான்னு யாரு கண்டா? நான் விளையாட்டு போல இந்த பிள்ளையும் கவனிக்க மாட்டேங்கிறா, எப்போ பாரு ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு ஆஸ்பத்திரியே கட்டிக்கிட்டு அலையறான்னு சொல்லிட்டு எப்பயும் கிண்டலுக்கு பேசுகிற மாதிரி தான்ப்பா பேசினேன். திடுதிப்புன்னு வந்து நின்றுட்டா, ஓ என் பிள்ளையை பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு போல அப்படின்னு சண்டைக்குன்னு நின்று அழுவியோ அழுவே. என் பிள்ளை எப்பவுமே இப்படி அழுவாதுப்பா, எந்த விஷயம் நடந்தாலும் அப்படி நெஞ்சு நிமித்திக்கிட்டு தான் நிற்பா. இவளை ஏன் உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அவன் புருஷங்காரன் முதல் வாட்டி கல்யாணம் பண்ணானே, அவன் இவளை எவ்வளவோ கஷ்டப்படுத்திக்கிருக்கான். இங்கே வந்ததுக்கப்புறம் கூட என்னென்னமோ பண்ணியிருக்கான். நான்லாம் கூட உப்பாரி தான் வைப்பேன் உட்காந்துக்கிட்டு, என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் ரேஸ்மா என்ன நடந்தாலும் அப்படி தான் இருப்பா, கொள்ளு மாதிரி தினுசு வாக்கல. ஆனால் இந்த வார்த்தைக்கு இப்படி நொறுங்கி போவான்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு தெரியல. அழுதுகிட்டு அப்படியே ஒரு படியாக பேசிட்டு, இனிமேல் நான் ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன், இனிமேல் நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்ததும் தப்பு தான், நீங்கள் என் பிள்ளையும் பார்க்க வேண்டாம், உங்கள் பிள்ளையை நானே இனிமேல் நான் பார்த்துக்கிறேன், உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதையும் இதையும் பேசிட்டு அவ பாட்டுக்கிட்டு உள்ளே போய்கிட்டு கிடக்கா. அதை எனக்கு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. இவளை ஃபோனை எடுத்துகிட்டு வா, ரகுக்கு ஃபோன் பண்ணி கேட்போன்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சபடி உட்காந்துக்கிட்டு கிடக்கேன். நீ வந்து நிற்கா. அதை ஒன்றுமே புரியாமல் பெப்பர பேன்னு பார்த்துக்கிட்டு கிடப்பான்.
ஓ பாட்டி, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நானும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்தேன். வெளியே வரும்போது ஒரு தெரிஞ்சவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போது அழுதுகிட்டே வெளியே போகிறதா அவங்க தான் சொன்னாங்க. அதை என்ன பிரச்சனைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு தான் நானும் பின்னாடி வந்தேன். ஆப்ரேஷனை பற்றி கேட்கணும்லாம் நானும் வரல பாட்டி. நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் சொன்னதுக்கெலாம் அவள் ஃபீல் பண்ணி அழுகலை, வேறு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இது பேச தான் வந்தேன். சடனாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அதனால தான் மாற்றி சொன்னேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க பாட்டி. நான் போயிட்டு என்னன்னு அவங்கக்கிட்ட பேசலாமா? அவங்க அங்கேருந்தே அழுதுகிட்டு தான் வந்ததா நான் பார்க்கல, பேசிக்கிட்டு இருந்தவங்க சொன்னாங்க. நான் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசலாமா?
அந்த ரூமில் தான்ப்பா இருக்கா. சரி போ, நாங்கள் ஒரு ரகுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு பின்னாடியே வரோம்.
ஆ சரிங்க பாட்டி.
ம் எடி இன்னுமா போனை கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரா?
ஐயோ வர இருங்க அத்தை, எங்கே வச்சிங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அந்த அடுக்காளி பக்கத்துல அடுப்பு கிடக்கா?
அடுக்காலையில அடுப்பு தான் கிடக்கும்.
இப்படி சொல்றதை கேளு.
சொல்லுங்க.
அந்த அடுப்பு பக்கத்துல ஒரு ரெட் கலர் டப்பா கிடக்கா, அந்த டப்பாக்குள்ள போட்டு வச்சிருக்கேன்.
ஐயோ அத்தை உங்களை
சரி எடுத்துட்டு வா, இப்பதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு.
வரேன் இருங்க.
எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவைதான் ரகு. நம்ம தம்பி நம்ம ஹாஸ்பிட்டல்னு சொல்லி கொஞ்சம் ஓவராக தான் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இவ்வளோ பேச்சு எனக்கு. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்திருக்கணும். நீ கூப்பிட்ட உடனே கேவலமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் பத்தியா, அதான் நீ என்னை இவ்வளோ கேவலமாக நினைக்கிற. அது எப்படி என்னடா வார்த்தை சொன்ன? அவருக்காண்டி உங்கள் ரெண்டு பேரையும் விட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னல நீ. நீங்கள் ரெண்டு பேரும் என் குழந்த மாதிரிடா. அவருக்கு முன்னாடியிலேருந்து உங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தெரியும்டா, பழகியிருக்கேன், உங்கள் ரெண்டு பேரும் மேலே பாசம் வச்சுருக்கேன். ஆனால் நீ எப்படி நாங்கள் யோசிக்காமல் எவ்வளோ பெரிய வார்த்தை என்னை பார்த்து சொன்ன? அவருக்காண்டி நான் உங்கள் ரெண்டு பேரையும் அலட்சியப்படுத்துகிறேன், எல்லோரும் முன்னாடி அசிங்கப்படுத்துகிறேன், கேவலப்படுத்துகிறேன். உன்னால் எப்படி ரகு இப்படி என்னை பார்த்து சொல்ல முடிஞ்சிச்சு? என்னை இவ்வளோ என்னை இவ்வளோ யாராலையும் காயப்படுத்த முடியாது. ஆனால் உன்னால் மட்டும்தான் ரகு இப்படி பண்ண முடியும். எனக்கு தெரியும் நீ அவசரத்தில் தான் பேசிட்டேன்னு சொல்லி, ஆனால் உன் மனசில் தோணும் போய் தானே நீ பேசியிருக்க. அப்படி உன் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னா நீ பேசியிருக்க மாட்டல்ல. எல்லாம் என் தப்பு தான். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு போயிருக்கணும். நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி, நம்ம தம்பி அப்படின்னு நினச்சி இருந்ததுக்கு எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. கூட பிறந்தவங்களும் சரி, கூட வாழ போகிறவங்களும் சரி, யார் மேலேயும் நம்பிக்கையே வைக்கக்கூடாதுன்னு நீ நல்லா புரிய வச்சுட்ட ரகு. எனக்கு ரொம்ப நல்லா புரிய வச்சுட்ட.
அம்மா அம்மா ஏன் அழுவீங்க? என்னாச்சுமா? ரொம்ப சரியில்லையா? பசிச்சா? பாப்பா உங்களுக்கு மாமா எடுத்து வருவா? அம்மா அம்மா அம்மாக்கு ரொம்ப சரியில்லை, அதான் அம்மா அழுவுறாங்க. அம்மா பாப்பா போய் மருந்து எடுத்து வரேன். அகுமாமா கிட்ட சொன்னா அகுமாமா மருந்து தரும், சரி போயிடும். ஆ அகுமாமா கிட்ட பத்திட்டு சொல்லி சொல்லு சொல்றம்மா, அழுவாதீங்க. அம்மா ஏமா அழுவீங்க? அம்மா அம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா பசிக்குதா? பாட்டிட்ட சொல்லு, மம்மம் தர சொல்வா. அம்மா
ஒன்றும் இல்லை ரோஷன், அம்மாவுக்கு தலை தான் வலிக்குது. நீ பாட்டிக்கிட்ட போ. அம்மா கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நீ போ ரோஷன், நீ வெளியே போ.
ஓ, தலைவலிக்கா? பாட்டிட்டு மருந்து இருக்கும், நான் போய் மாட்டிட்டு வாங்கி வருவா? தலைவலி மருந்து போட்டா சரியா போயிடும். அழுவாதீங்கம்மா. ஆ அம்மா அழுவாதீங்க.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு ஒன்றும் கூட சரியாக பார்க்கல ரோஷன். என்ன மன்னிச்சிரி தங்கம்.
என்னம்மா?
சாரி ரோஷன்,
ஏக்கு சாரி சொன்னீங்க? அம்மா தப்பு பண்ணீங்களா? என்ன தப்பு பண்ணீங்க?
உன்னை சரியாக பார்த்துக்கலல்ல.
ஆ? பாப்பாக்கு சாக்கெட் வாங்கின்னு வரலையா? அதான் அம்மா அழுவேறீங்களா? சாக்கெட் வேண்டாம் பாப்பாக்கு. பாப்பா நாளைக்கு வாங்கிக்கிறேன். அகு மாமா கிட்ட சொன்னா நிறைய சாக்கெட் வாங்கி தரும். அம்மா அழுவாதீங்கம்மா. அம்மா அம்மா ப்ளீஸ்மா அழுவாதீங்க.
ரேஷ்மா.
யாரு?
ஷாம் வந்திருக்கேன்.
என்னாச்சு? என்ன விஷயம்?
உங்ககிட்ட பேசணும், கொஞ்சம் டோர் ஓப்பன் பண்ணுங்க.
இப்போ நான் யார்கிட்டயும் பேசுகிற மாதிரி இல்லை. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம் ராம். தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க.
ஆமா அம்மா அழுவுறாங்க.
ரோஷன், நான் ஃப்ரெண்டு வந்திருக்கேன், ராம் ஃப்ரெண்டு.
ஆம் ஃப்ரெண்டா? தெரியலையே, யாருமா?
ப்ளீஸ் ராம், இப்போதைக்கு யார்கிட்டயும் பேசுகிற மாதிரி இல்லை. தயவு செஞ்சு இங்கிருந்து போங்கன்னு சொன்னேன். நீங்களும் என்ன கஷ்டப்படுத்தாதீங்க ராம், ப்ளீஸ்.
அம்மா.
என்ன ரோஷன்?
உங்க தலைவலி சொன்னீங்கல்ல, நான் போய் மருந்து எடுத்து வரவா?
வேண்டாம் ரோஷன், நீ எங்கேயும் போவாத. அம்மா கூடயே இரு ரோஷன்.
ஏமா?
அம்மா சொன்ன கேட்பியா மாட்டியா?
கேப்பேன்.
அப்போ அம்மா கூடயே இருப்பியா?
ம் சரிம்மா.